ஓகே, அடுத்து வந்து
அடுத்தது வந்து செவ்வாய்க்கு உண்டானது. ஸோ செவ்வாய்க்கு உண்டானது பவளம். ஃபர்ஸ்ட் இது நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கு பவளம் வந்து ரொம்ப பெஸ்ட் ஜெம் ஸ்டோனா இருக்கும்.
பவளம் வந்து இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க?
Red coral.
Red coral.
Red coral வந்து சூப்பரான ஒரு ஜெம் ஸ்டோனா இருக்கும் செவ்வாய்க்கு.
சரி,
இப்போ வந்து இது யாரெல்லாம் போடலான்னு பார்க்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, போட்டிங்கன்னா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க அந்த செவ்வாயில இருக்கப்போ ரொம்ப சண்டை எல்லாம் அதிகம் அவங்களுக்கு வர மாதிரி இருக்கும், சண்டைக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸே கிரியேட் ஆகும். அதெல்லாமே ஃபர்ஸ்ட் நல்லா சைலண்ட் ஆக ஆரம்பிக்கும். இதுவே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பெஸ்ட் சைலண்ட்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு தனக்குன்றது என்ன, அவங்களோட அதாவது அவங்களோட என்ன டேலண்ட்னே தெரியல அப்படின்றவங்க இதை யூஸ் பண்ணலாம். அவங்களுக்குன்னு உண்டான உண்மையான டேலண்ட் வந்து வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஜென்ரலாவே இது ஒரு நல்ல லக்கை கிரியேட் பண்ற ஸ்டோனா இருக்கும். அதே மாதிரி இது வந்து நல்ல ஸ்டாமினா அண்ட் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற ஸ்டோனாவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து மெயினா யாருக்கெல்லாம் அதிகமா ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு யூனிஃபார்ம் போட்ட வேலையில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
போலீஸ், மிலிட்ரி.
டாக்டர்ஸா இருக்கலாம், போலீஸா இருக்கலாம், மிலிட்ரியா இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு ஜாபுக்கு போறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு இது சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அங்க ஒர்க் பண்ற இடத்துல நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அவங்களோட ஒர்க்ல வந்து ரொம்ப பெட்டரா பண்ணுவாங்க. அதே மாதிரி சொல்றது பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, வீடெல்லாம் கட்டுற பில்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது சூப்பரா இருக்கும்.
ம்
இவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்குமே ரெட் கோரல் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும், பெரிய லெவல்ல சேஞ்சஸ் கொடுக்கும் ரெட் கோரல் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு. அதே மாதிரி பிளட் ரிலேட்டடான ஏதாவது பண்றாங்க, மீன்ஸ் அது பேர் என்னது, லேபாரட்டரி வச்சிருப்பாங்கல்ல, ஸோ லேபாரட்டரி வச்சிருக்கவங்க அவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி பிளட் ரிலேட்டடான ஏதாவது பிரச்சனைகள் உடல் ரீதியா உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே
நிறைய லக் அண்ட் will power வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
ஓகே, ரெட் கோரல் செவ்வாய். இப்போ எந்த லக்னம் 12 லக்னக்காரர்கள எந்த லக்னக்காரர்களுக்கு வந்து இந்த ரெட் கோரல் செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த பவளம் ஸ்டோன் வந்து பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம்.
ஓகே, மேஷ லக்னத்துக்காரங்க வந்து யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரிஷபத்துக்காரங்க, ரிஷப லக்னத்துக்காரங்க வந்து யூஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு சரியா இல்லை. அடுத்தது மிதுனம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். சிம்மம், கடகம் வந்து யூஸ் பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம். கடகத்துக்கும் சிம்மத்துக்குமே சூப்பரா இருக்கும். கடகம் சிம்மம் வந்து ரெட் கோரல், சிம்ம லக்னம் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம்.
கடக லக்னக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள்.
அதே மாதிரி கன்னி வந்து வேண்டாம், யூஸ் பண்றது கரெக்டா இருக்காது. துலாம் வந்து யூஸ் பண்ணலாம். விருச்சிகம் வந்து யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கும் நல்லா இருக்கும். தனுசும் யூஸ் பண்ணலாம். மகரம் வந்து சுத்தமா நோ, மகரம் வந்து கோரல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. கும்பம்க்கும் வந்து சுத்தமா செட் ஆகாது. மீனம் வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ வந்து 12 லக்னக்காரர்கள யார் யாருக்கு எதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் வந்தால் நீங்கள் பதிவு பண்ணுங்க. பவளம் செவ்வாயோடைய கல்லை எப்படி பயன்படுத்தும்?
இதுக்கு வந்து நான் ஒரு மந்திரம் சொல்றேன், இந்த மந்திரம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ரெட் கோரல் யூஸ் பண்றப்போ, பவளம் யூஸ் பண்றப்போ அதுக்குன்னு சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி யூஸ் பண்றப்போ, டைரக்டா வாங்கணுமோ போட்டோமான்னு இல்லாம கொஞ்சம் சில ரூல்ஸை யூஸ் பண்ணுங்க, பெட்டரா இருக்கும்.
டேரெக்டாக அப்படியே எடுத்து போடக்கூடாது இல்லையா?
இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வளர்ப்பிறையில மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா செவ்வாயோடதுல, ஸோ செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறையில யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இது வந்து காப்பர்ல கோல்டுல ரெண்டுமே பெட்டரா இருக்கும். காப்பர்ல முடிஞ்சா யூஸ் பண்ணுங்க, இல்ல கோல்ட்ல யூஸ் பண்ணுங்க. தேர்ட் ஃபிங்கர்ல யூஸ் பண்ணுங்க. நடுவிரல்ல நீங்க யூஸ் பண்றது இது சிறப்பா இருக்கும். நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அது வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய நமக. இதுதான் இந்த மந்திரம். இதை நோட் பண்ணி வச்சுட்டு இதை 108 தடவை சொல்லிட்டு நீங்க வந்து போடுறதுக்கு முன்னாடி இது ஹோல் நைட்டே அப்படியே நைட் வந்து ஒரு 10-9 மணிக்கு வந்து பண்றீங்க அப்படின்னா காலையில வரைக்குமே கங்கா ஜலம் பால் இருக்குல்ல, பாலும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுல நைட் போட்டுட்டு அடுத்த நாள் காலையில வரைக்குமே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில நீங்க யூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப நல்லா பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே.